சொன்னா இதுல 100 பேர் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். 100 பேரும் போயிட்டு ரிப்போர்ட் அடிச்சாங்கன்னு சொன்னா அந்த தலைமை இல்லாமல் ஆக்கி விடலாம்.
அது சரி,
விளங்குதா?
அது உண்மை.
சரியான ஒரு கதை ஒன்று சொல்லி அதுதான்டா
அதுக்கு என்ன வழின்றதை சொல்லுங்க.
107 பேர்
எப்படி போய் ரிப்போர்ட்
சரியான
பார்த்துட்டு இருக்கோம்.
அடிக்கணும், என்ன செய்யணும்ன்ற விளக்கம் கொடுங்க வடிவா.
எப்படி எப்படி என்று சொல்லுங்க.
இதுல வந்து 106 பேர் பார்த்துட்டு இருக்கோம். தளம் ஒன்று பிள்ளையான தகவலை மக்களுக்கு சொல்லுன்னு சொன்னா 100 பேரும் ஒரே நாள்ல அடிச்சா அந்த தலைமை இல்லாமல் ஆக்கலாம். சரியோ? இதுதான் என்றது. யாராவது தெரிஞ்சாக்கள் என்ன மாதிரியான எக்ஸ்பிளைன் பண்ணி ஆக்களுக்கு சொல்லுங்க, அடிங்க, எல்லாரும் இந்த தலைமை இல்லாமல் ஆக்கும். ஓகே, நன்றி அண்ணா, நான் வழியில போறேன்.
நிச்சயம்.
ஓகே.
ரைட்.
நன்றி ஜெய், நன்றி ஜெய், சூப்பர். நன்றி நன்றி.
இல்ல இல்ல, நான் என்னன்னா இதான் நானும் அந்த எந்த ஆதங்கமும் இதுதான். ஒருத்தன் அதை குட்ட குட்ட குனியே இல்லாது ஓரளவு தான் குட்டலாம், விளங்குதா? ஆக ஒருத்தன் குட்ட குட்ட ஆக குனிஞ்சு கொண்டு போயிடாது.
அது சரி, உண்மைதான் உண்மைதான்.
இதாலதான் உங்களுக்கு அந்த சுரேசனா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
அதே இல்லாத அதே இல்லாத எங்களாலே
ஒரு 1 வீக்குக்கு முன்னுக்கு நானும் என்ன சம்பவத்துல அந்த வந்தேன்னு உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன்.
ஐயா. ஓ ஓ ஓ ஆமாம் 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 ஆமாம்.
ஓரளவுக்கு தான் குட்டலாம் ஒரு மனுஷனுக்கு. சரி அண்ணா, தொடர்ந்து கைங்க.
அளவுக்கு மீறி கொண்டு போய்க்க அது ஆகிற வேதனையும் ஒரு விரக்தியும் தெரியுது. வந்து இவ்வளவு தூரத்தை தான் பொறுக்கிறேன்னு சொல்லி உண்மைக்கு புறமா நீங்க செய்யற வேலையால என்ன பிரச்சனைன்னு சொன்னா எங்கட தமிழ் இனம் இல்லையா பாருங்க. ஒரு ஆள் ரெண்டு உங்களோட தனிப்பட்ட கோபத்தால இனமே பாதிக்கப்படுது இல்லை. 288.
இனத்தை பற்றி யோசிக்கிறவனா இருந்தானே நான் மடமத்தனமான வேலை செய்யறாங்களா? இனத்தை பற்றி யோசனை இல்லாதவனும் தன் சார்ந்த தன் குடும்பம் சார்ந்த யோசனை இல்லாதவனும் தான். தன் சார்ந்த குடும்ப யோசனை இருக்குது, தன் குடும்பம் சார்ந்த யோசனை இல்லாதவன் தானே அந்த வேலை செய்வான். தன்னுடைய குடும்பம் பாதிக்கப்படாம நினைக்கிறவன், சமூகம் பாதிக்கப்படாம நினைக்கிறவன், சமூகத்துல இன்றைக்கு மாற்றங்களை கண்டு கொண்டிருக்கிற ஒரு நபர் மீதான அவதூறுகளை, பொய்யான பரப்புரைகளை எத்தனை நாளைக்கு செய்து கொண்டிருக்க போயினான்? விளங்கிட்டா? அப்ப திரும்ப திரும்ப அந்த நான் எங்க குறகான்றேன்னு சொன்னால் அந்த பிழையான தளத்திலையும் பிழையான இடத்திலையும் போய் நிக்கிறவரை தான் நான் யோசிக்கிறேன். நான் என்றால் எல்லாருக்கும் சிந்தனை அறிவு இருக்குது, எல்லாருக்கும் இது சரி பிழைன்றதை கதைக்க சிந்திக்கிற அறிவு இருக்குது. அப்ப அவைக்கு பின்னால போய் ஏன் நிக்கிறீங்கள் என்றால் அப்ப இந்த சமூகம் உண்மைக்கு புறம்பான ஆக்களுக்கு தான் ஊக்குவிப்பு வழங்க போதா? உண்மைக்கு புறம்பான நபர்களோட தான் உறவு பண்ண போதா? உண்மைக்கு புறம்பான நபர்களோட தான் தங்களுடைய அடுத்தடுத்த கட்ட சமூக பொறுப்புகளை கொடுத்து வாழ்வியல் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டே விட போறீங்களா? அப்படிதான் நான் யோசிக்கிறேன்.
இவையால பிளாக் பண்ற இவையால பிளாக் பண்றது வேலை ஈஸி.
யாரு? JDL யாரு? சுபாஷினியை நீங்கள் மீட் பண்ணி வச்சிருக்கலாம். அங்கே அவள் ஒன்றும் செய்யலாமல் இருக்கான். இங்கே பாருங்க இருக்கா.
இல்ல ஒருக்கா பாருங்கோ, ஒரு ஆள் வந்து அசிங்கமா எழுதி கொண்டிருக்கிறான் கெட்ட வார்த்தையெல்லாம்.
அவ ஒன்றும் செய்யலாமல் இருக்கான், அப்படியே அழுகுறாவாம். அதை எடுத்து விடுங்க இருக்கா.
கிராஸ் ஓ இல்லை எக்ஸ்ப்ளோன்னு இருக்கோ.
அவன் தளத்துக்கு போகணுமா? அப்ப சாத்தியம் இல்லையா? சொல்லுங்க. எனக்கு சாத்தியம் இல்லை, சொல்லுங்க. ஓகே.